அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நாம பேச போற விஷயம் சும்மா ஏதோ பேசிட்டு போற விஷயம் இல்லைங்க. மனசுக்குள்ள நல்லா பதிய வேண்டிய விஷயம். ஒவ்வொரு முஸ்லிமோட மனசையும் உலுக்கக்கூடிய வரப்போற வாழ்க்கைய பத்தி நமக்கு உணர்த்தக்கூடிய சில வசனங்களை பத்தி தான் பேச போறோம். இது நம்ம அல் குர்ஆன்ல இருக்கிற சூரா தூர் வசனங்கள். கேளுங்க. தூர் மலை மீது சத்தியமாக, எழுதப்பட்ட வேதத்தின் மீது சத்தியமாக, விரித்து வைக்கப்பட்ட ஏட்டில் பைத்துல் மஃமூர் மீது சத்தியமாக, உயர்த்தப்பட்ட முகட்டின் மீது சத்தியமாக, பொங்கும் கடலின் மீது சத்தியமாக. பாருங்க, அல்லாஹ் 7 விஷயங்கள் மேல சத்தியம் பண்ணி சொல்றான். சும்மா சாதாரணமான விஷயத்துல சத்தியம் பண்ணுவானா அல்லாஹ்? அந்த தூர் மலையிலிருந்து, எழுதி வச்சிருக்க வேதத்திலிருந்து, விரிச்சு போட்டிருக்க ஏடுல இருந்து, வானத்துல இருக்கிற பைத்துல் மஃபூர்ல இருந்து, உயர்த்தி வச்சிருக்கிற வானத்திலிருந்து, பொங்கி வர்ற கடல் வரைக்கும் இந்த பிரம்மாண்டமான படைப்புகள் மேல சத்தியம் பண்ணி அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? நிச்சயமாக உம்முடைய இறைவன் விதித்திருக்கும் வேதனை சம்பவிக்கும், அதனை தடுப்பவர் எவரும் இல்லை. நல்லா கேட்டுக்கங்க, உங்க ரப்பு செட் பண்ணி வச்சிருக்கிற அந்த வேதனை கண்டிப்பா வந்து சேருங்க. அதை யாராலையும் தடுக்க முடியாதுங்க. எங்க போய் ஒளியவோ எங்க போய் ஓடவோ முடியாது. ஆமாங்க, அந்த நியாய தீர்ப்பு நாள் அது கண்டிப்பா வரும். அல்லாஹ்வோட வாக்குறுதி அது பொய்க்காது. அப்போ அந்த நாள் எப்படி இருக்கும் தெரியுமா? வானம் துடித்து சுற்றி குமுறும் நாளில் இன்னும் மலைகள் தூள் தூளாகி விடும்போது யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நாம பார்க்கிற வானம்லாம் துடிச்சு சுத்தி சத்தம் போட்டு வெடிக்குது பாருங்க. இப்படி கம்பீரமா நிக்குதுன்னு சொல்ற மலைகளாம் சும்மா தூள் தூளா நொறுங்கி போகுது பாருங்க. அப்போ அங்க மனுஷனோட நிலைமை என்னவாகும்? அன்னைக்கு யாரு அல்லாஹ்வோட வார்த்தைகளை பொய்ன்னு சொன்னாங்களோ, கேலி பண்ணிட்டு இருந்தாங்களோ, சும்மா உலக மாயையில மூழ்கி விளையாடிட்டு கிடந்தாங்களோ, அவங்களுக்கெல்லாம் அன்னைக்கு கேடுதாங்க. அந்நாளில் அவர்களுக்கு கூறப்படும், நீங்கள் பொய்யாக்கிக் கொண்டிருந்த நரக நெருப்பு இதுதான். அன்னைக்கு அவங்கள நரக நெருப்பை நோக்கி இழுத்துட்டு போவாங்க. சும்மா இல்லைங்க, தரதரன்னு இழுத்துட்டு போவாங்க. அப்போ அவங்க முன்னாடி அந்த அக்னி நரகம் வந்து நிக்கும். இதைத்தானேடா நீங்க பொய்ன்னு சொன்னீங்க, இதைத்தானேடா இல்லன்னு சொன்னீங்க, இப்போ பாருங்கடா உங்க கண்ணு முன்னாடி நிக்குதா இல்லையா கேப்பாங்க. அந்த காட்சி எம்பிட்டு பயங்கரமா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நம்ம இங்க எவ்வளவு வசதியா வாழ்றோம். வேலை, காசு, வீடு, குடும்பம்னு நிறைய ஆசைகளோட வாழறோம். எல்லாம் சரிதாங்க. ஆனா இந்த உலக வாழ்க்கை சும்மா ஒரு சோதனை காலம்னு அல்லாஹ் சொல்றான். நாம அல்லாஹ்வை மறந்து அநியாயம் பண்ணி மத்தவங்களுக்கு தொந்தரவு கொடுத்து பொய் பேசி மார்க்கத்தை மதிக்காம நடந்தோம்னா அந்த வேதனை நாள்ல நம்ம நிலைமை என்னவாகும்? இன்னமும் நாம அலட்சியமா இருக்கலாமா? சும்மா உதாசீனமா வாழலாமா? அல்லாஹ்வை பயப்படுங்க, நல்ல வழியில நடங்க, தொழுகைய விடாதீங்க, நோன்பை கரெக்டா புடிங்க, ஜகாத்த ஒழுங்கா கொடுங்க, தீய வழிகளை விட்டு தள்ளி நின்னு மத்தவங்களுக்கு நல்லத சொல்லுங்க. இந்த வசனங்கள் சும்மா காதுல வாங்கிட்டு போறதுக்கு இல்லீங்க, மனசுல பதிய வச்சு வாழ்க்கையில கடைபிடிக்கிறதுக்கு. அல்லாஹ் நம்ம எல்லாரையும் நேர்வழியில் நடத்தி அந்த பயங்கரமான நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பானாக. ஆமீன். வா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.